Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கிட்ஸ் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணி ஒரு ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து அதுக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நான் ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி வந்து அது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து குக்கர் விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கை ஒரு கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம அந்த தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்து தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அந்த தோல்லாம் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கோட தோல்லாம் எடுத்ததுக்கப்புறமா நம்ம அதை ஒரு பவுலில் போட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணியோ நம்ம வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட்டி கட்டியாக எங்கேயுமே இருக்கக்கூடாது. நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கிட்ஸுக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸ், அதாவது நக்கெட்ஸ் மாதிரி தான் இது இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸ் வெளியில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டில் செய்யும்போது ரொம்பவே ஆரோக்கியமானதாக இருக்கும். நல்லா உங்களுக்கு மசிச்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கணும், கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு தனியாகவும் உருளைக்கிழங்கு தனியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும், உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ரெண்டுத்தையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு சைடு ஆட் பண்ணி நல்லா அந்த உருளைக்கிழங்கோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம breadcrumbs எடுத்துக்கலாம். breadcrumbs அப்படின்னா ஒன்றும் இல்லை, பிரெட் தூள் தான். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். breadcrumbs எல்லாம் நிறைய பிராண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெசிபிக்கு மட்டும் இல்லை, நிறைய ரெசிபிஸ்க்கும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஒரு தடவை வாங்கினாலே ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். வாங்கி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து breadcrumbs வந்து பிரெட் தூளை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு ரவுண்ட் ஷேப்க்கு ரவுண்ட் ஷேப்போ இல்லை வந்து நீங்கள் ரவுண்ட் தட்டையாவோ, அதாவது கட்லட் ஷேப்க்கோ நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ப்ரெட்டு தூளில் வந்து நல்லா ஃபுல்லாக கோட் கோட்டிங் மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நீங்கள் அதில் ஜஸ்ட்டு வச்சாலே போதும், நல்லா அந்த பிரெட் கிரம் பார்த்திங்க அப்படின்னா ஒட்டிக்கும். ஸோ ஒட்டு இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நக்கட்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரெட் கிரம்ஸ் யூஸ் பண்ணி நம்ம செய்யும்போது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். மீதி இருக்க எல்லா உருளைக்கிழங்குகளையும் நம்ம வந்து இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு நம்ம உருட்டி எடுத்து இந்த மாதிரி பிரெட் கிரம்பில் கோட் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம உருளைக்கிழங்குகளை இந்த மாதிரி வந்து கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணி அந்த ரவுண்ட் ஷேப் பண்ணதை வந்து நம்ம பிரெட் க்ரம்பில் சேர்த்து, அதாவது பிரெட் க்ரம்பில் கோட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துக்க போகிறேன். கடாயில் கடாய் ஹீட் ஆனதும் ஹீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் ஹீட் ஆனதும் நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. தேவையான அளவு வந்து ஆயில் வந்து சேர்த்தாச்சு. ஒரு நாலு நாலு டேபிள் ஸ்பூன், அதாவது டூ ஃபிஃப்டி கிரா மில்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதும், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா போட்டதுமே வந்து பிரெட் கிரம் மேலே கோட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு கருகுற மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம வந்து எல்லா உருளைக்கிழங்கையும் அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாவது ரெண்டு பக்கம் இன்னொரு சைடும் திருப்பி போடலாம். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. பேக் சைட் மாற்றலாம். கொஞ்சம் மெதுவாக மாற்றுங்க, ஏன்னா வந்து உருளைக்கிழங்குனால உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து உடஞ்சி வந்துடும். ஸோ மெதுவாக வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு குக் பண்ணியாச்சு, ரெண்டாவது சைடு நல்லா குக் ஆகிட்டுருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லாவே உங்களுக்கு குக் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம் ஆர் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வெளியில் உங்களுக்கு வரும். ரொம்பவே ஈஸியாக இந்த மாதிரி urulaikilangu வச்சு ஈவினிங்கில் ஒரு கிட்ஸுக்கு ஒரு snack பண்ணி கொடுக்கலாம், ஒரு ஸ்டார்டர் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் வீட்டில் நம்ம பண்ணி கொடுக்கும்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்க எல்லா உருளைக்கிழங்கும் நம்ம வந்து இதுக்குள்ளே சேர்த்து ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இந்த ரெசிபி வந்து வீட்டில் நம்ம ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அப்படின்னா Sivaniya Kitchen subscribe பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பெல் ஐக்கான் வரும். அந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணதுக்கும் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அந்த ஆல் ஆப்ஷன் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அதாவது இனிமேல் போடுற எல்லா சமையல் வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.